இறையேசுவில் அன்புக்குரிய சொந்தங்களே, நம் அலங்கார உபகார அன்னையினுடைய 5ஆம் நாள் விழாவில் குழுமியிருக்கிறோம், மகிழ்ந்திருக்கிறோம். அன்னையினுடைய பரிந்துரையால் நலமே வளமே வாழ வேண்டும் என்று ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இந்த அன்னை அவள் தன்னுடைய பிள்ளைகளை எந்நாளும் தன்னுடைய சிந்தையில் தாங்கி அரவணைத்து பாதுகாத்து பராமரித்து வருகின்ற இந்த அன்னையினுடைய அருட்காவலில் இணைந்திருந்த பிள்ளைகள் தங்களினுடைய வாழ்வின் விருட்சியால் அத்தோடு இணைந்து தங்களினுடைய போக்கால் அன்னையினுடைய திருவடிகளிலிருந்து வளர்ந்த பிள்ளைகளாக மாறி அவரவர் வீட்டிற்கு சென்று குடியமர்வதைப் போல தாய்ப்பங்கோடு இணைந்திருந்த பங்குகள் யாவும் தனித்தனி பங்குகளாக பிரிந்து சென்றது என்பதை அறிவோம். ஆனால் இன்று தாய் வீடு தேடி வருகின்ற பிள்ளைகளாக நாம் அனைவரும் இணைந்து இந்த விழாவை சிறப்பித்து கொண்டிருக்கிறோம். இலங்காமணிபுரம், கொட்டாரம், தென்தாமரைக்குளம், மணக்குடி, கீழமணக்குடி, கோவளம் என்று அனைவரும் இணைந்து தாய் வீட்டிற்கு வந்த அந்த பெருமகிழ்வில் மகிழ்ந்திருக்கின்ற போது அன்னை அவள் நம்முடைய வாழ்வை திரும்பி பார்ப்பதற்கும் திருத்திக் கொள்வதற்கும் ஓர் சிந்தனையை தருகிறாள். அவள் சொல்லுகிறாள், வன்முறை வார்த்தைகளை மென்முறை வார்த்தைகளால் நிரப்புங்கள் என்று சொல்கிறார். இவ்வாறு இந்த சிந்தனையை இந்த நாளில் நம் அன்னை தருவதற்கு ஏதேனும் ஒரு காரணம் இருக்குமா என்பதை அனைவரும் இணைந்து சிந்திக்கவிருக்கிறோம். இறையேசுவில் அன்புக்குரியவர்களை, கத்தோலிக்க திருஅவையானது இன்று புனித ஜான் டியோகோவினுடைய விழாவை கொண்டாடுகிறது. யார் இந்த ஜான் டியோகோ என்று பார்க்கின்ற பொழுது, இவர் கோதலப் நகரில் வாழ்ந்த ஒரு மனிதராக இவரை எடுத்துக்கொள்வோம். மெக்சிகோ நாட்டில் வாழ்ந்த இந்த புனிதர் தன்னுடைய வாழ்வில் எவ்வாறு அன்னையவள் வன்முறை சூழ் உலகத்தை மென்முறையால் நிரப்புவதற்கு உதவியாக ஒரு கருவியாக அன்னையால் பயன்படுத்தப்பட்டார், பாதுகாக்கப்பட்டார் என்பதையும், அன்னையினுடைய வழிநடத்துதல் இவரை எவ்வாறு வழிநடத்தி வந்தது என்றும், அன்னையினுடைய மென்முறையை இந்த உலகம் காண இவர் எவ்வாறு உதவினார் என்பதையும் சற்று சிந்தித்து பார்ப்போம். 1474வது ஆண்டு டியோகோ பிறக்கிறார். இந்த மனிதர் தன்னுடைய வாழ்வு முழுமையும் ஏழ்மையின் பிடியில் கழிக்கிறார். அவர் விரிப்பு நெய்து அதிலிருந்து வருகின்ற வருமானத்தினால் தன்னுடைய வாழ்வை நகர்த்தி வருகின்றார். இந்த மனிதரினுடைய 57வது வயதில் அன்னை இவருக்கு தோன்றுகிறார்.
தோன்றிய விதம் என்பது சற்று மாறுபட்டது. இவரினுடைய வாழ்வை புரட்டி போட்டதாகவே நாம் சொல்லிக்கொள்ளலாம். காரணம், அன்னையினுடைய அந்த வார்த்தை கொடுக்கப்பட்ட போது தன்னை ஒரு தகுதியற்ற மனிதர் என்று நினைத்து, பாவி என்று நினைத்திருக்கலாம் அல்லது பாவப்பட்டவன் என்று கூட நினைத்திருக்கலாம். முதல் முறை அன்னை இவருக்கு தன்னுடைய மகிமையில் மாட்சியில் தோன்றி அவருக்கு காட்சி கொடுத்த போது டியாகோ அன்னையினுடைய வார்த்தைகளை அவ்வாறே ஏற்றுக்கொள்ளுகிறார். அவரிடம் கொடுக்கப்பட்ட ஒரு வாக்கு என்னவென்றால், எனக்கு இவ்விடத்தில் ஒரு ஆலயம் கட்டுவதற்காக நீ ஆயரிடம் சென்று சொல் என்று அவர் சொல்கிறார். அவர் சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்ட அந்த டியாகோ விரைந்து பக்தியோடு சென்று கொண்டிருக்கிறார். சென்றவர் ஆயரை சந்திக்கிறார். சந்தித்த போது ஆயர் இவரினுடைய வார்த்தையை நம்ப மறுக்கிறார். காரணம், இவர் தன்னுடைய வயிற்று பிழப்பிற்காக ஒருவேளை ஏமாற்றுபவர் வரிசையில் இருந்திடலாமே என்று சொல்லி இவரினுடைய வார்த்தையை நிராகரிக்கிறார். அந்த மனிதர் தயங்கிய உள்ளத்தோடு மீண்டும் அந்த பாதையில் கடந்து வருகிறார். கடந்து வந்த டியோகோவினை அன்னை மீண்டும் சந்தித்து என்ன நடந்தது என்று கேட்கிறார். இரண்டாம் முறை அன்னை தோன்றிய போது அவர் சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தையை அவர்கள் நம்பவில்லை அன்னையே என்று சொல்கிறார். கனத்த உள்ளத்தோடு கடந்து செல்கிறார். அன்னை சொல்கிறார், மீண்டுமாக சென்று பார் என்று சொல்கிறார். இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது மீண்டுமாக செல்கிறார், நிராகரிக்கப்படுகிறது. அப்பொழுது சொல்கிறார்கள், இந்த மனிதர் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறாரே, இவரிடம் என்ன காரியம் சொல்லி அன்னை இவருக்கு தோன்றினாரா என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்பதை அறிய முயலுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், அன்னையிடமிருந்து நீ ஒரு அருளை பெற்றவனாக இருப்பாயானால், அன்னையினுடைய காட்சியை கண்டவனாய் இருப்பாயானால் அன்னையிடமிருந்து ஒரு அறிகுறி பெற்றுவாய் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த மனிதர் தயக்கத்தோடு செல்கிறார். இந்த வழியே சென்றால் அன்னையை சந்திக்க நேரிடுமே என்று மாற்று வழியில் செல்கிறார். சென்ற அந்த மனிதருக்கு ஒரு பாதிப்பு அல்லது ஒரு பரிதவிப்பு வீட்டில் காத்திருக்கிறது. அவருடைய உறவான ஜான் பெர்டினோ நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அவருடைய மாமா உறவு முறை என்றே சொல்லலாம். அவர் நோய்வாய்ப்பட்டிருந்ததால் அந்த நாளில் அவரால் மறுபடியும் அன்னை குறித்த இடத்திற்கு செல்ல முடியவில்லை. ஆனால் அவர் இந்த தன்னுடைய உறவான மாமாவிற்கு இறுதி அருட்சாதனம் கொடுக்க வேண்டும் என்பதற்கு ஓர் அருட்பணியாளரை அவர் அழைத்து வருகிறார். அந்த அருட்பணியாளரோடு வருகின்ற பொழுதும் அன்னை அவருக்கு தோன்றி சொன்ன அந்த காரியங்களை மனதில் தாங்கியவராக வந்து கொண்டிருந்தாலும் அந்த அன்னையினுடைய அருள் தான் நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் தன் பிள்ளைகளுக்கு நடத்தி கொடுக்கும் என்பதை அவர்கள் மனதில் தாங்குகின்ற விதமாக மீண்டுமாக டியாகோவினுடைய முன்னிலையில் அன்னை தோன்றுகிறார். தோன்றியவரிடம் கேட்கிறார், ஏன் என்னுடைய வார்த்தையை நீ சரியாக எடுத்துச் செல்லவில்லையா என்று கேட்கிறார். அவர் சொல்கிறார், உம்மிடமிருந்து அறிகுறி கேட்கிறார்கள் அன்னையே என்று. அப்பொழுது அன்னை சொல்கிறார், உன்னுடைய விரிப்பிலிருந்து அங்கே இருக்கின்ற மலர்களை சேகரித்துக் கொள் என்கிறார். அது குளிர்காலம். அந்த குளிர்காலத்தில் காஸ்டிலியன் ரோஜா மலர்கள் மலர்வதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்க அவனினுடைய உள்ளத்தில் ஆழமாக அன்னையினுடைய அருள் இறங்குகிறது. அன்னையின் மீது கொண்ட நம்பிக்கை இன்னும் வேரூன்றுகிறது. அந்த மலர்களை அவன் எடுத்து தன்னுடைய விரிப்பில் எடுத்துக்கொள்கிறான். அந்த விரிப்பினுடைய பெயர் டிலிமா என்று சொல்லுகிறார்கள். ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் என்றால், அந்த டிலிமாவில் காஸ்டிலியன் ரோஜா மலர்களை எடுத்து சென்றபோது நறுமணம் அவன் சென்றமிடமெல்லாம் நிரப்புகிறது. நேராக ஆயரிடம் மட்டுமே இதை நீ காண்பிக்க வேண்டும் என்று அவனுக்கு முன்குறிக்கப்பட்டதால் நேராக சென்றவர் ஆயர் முன்னிலையில் விரிப்பை திறக்கிறார். மலர்கள் கொட்டுகிறது, நறுமணம் அந்த இடம் முழுவதையும் நிரப்புகிறது. நிரப்பப்பட்ட அந்த நறுமணத்தில் லாயித்திருந்த மக்கள் அன்னையினுடைய திருவுருவை அந்த டிலிமாவிலே காண்கிறார்கள். கோதலப்பன்னையினுடைய திருவுருவத்தை கண்ட அவர்கள் மண்டியிட்டு அன்னையினுடைய சித்தத்திற்கு தாழ்பணிந்து அன்னையினுடைய திருவுளம் நிறைவேற்றுகிறார்கள். அன்னை அவள் இந்த ஆலயத்தை ஏன் ஏற்படுத்த வேண்டும் என்று அவள் ஆவல் கொண்டாள் என்று பார்க்கின்ற பொழுது, அவள் டியாகோவோடு உரையாடிய ஒரு சில வார்த்தைகள் நமக்கு இந்த நேரத்தில் நினைவு கூர்வது நலமாக இருக்கும். உன் அன்னை நான் இங்கு இல்லையா என்பதுதான் கோதல பேராலயத்து அந்த பசிலிக்காவினுடைய கூரையிலும் அனைவரும் பார்க்கின்ற விதமாக இருக்கிறது. உன் அன்னை நான் இங்கு இல்லையா என்கின்ற வார்த்தை சோர்ந்து போன பிள்ளைகளை, வன்முறையால் வீழ்த்தாட்ட பிள்ளைகளை, பசியால் வாடி நிற்கின்ற பிள்ளைகளை, வறுமையின் பிடியில் இருக்கின்ற பிள்ளைகளை, இரத்தத்து வெறியால் சிக்கி தவிக்கின்ற பிள்ளைகளை, போரினுடைய பிடியில் இருக்கின்ற பிள்ளைகளை, எல்லாவற்றிற்கு மேலாக தோட்டாக்களால் துளைக்கப்பட்ட உள்ளத்தால் காயப்பட்டு நிற்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் வார்த்தை என்னும் அணுகுண்டினால் குத்தி சீரழிக்கப்பட்ட அனைத்து இதயங்களுக்கும் ஆறுதல் தருவதற்காக அன்னை நான் இங்கு இல்லையா என்ற கேள்வியை குவாதலப்பன்னை நம்முன் வைக்கிறார். அதே வார்த்தை இன்று அலங்கார உபகார அன்னை நமக்கு தருகிறார். வன்முறையால் சூழப்பட்ட இந்த உலகை மென்முறையாய் மாற்றுகின்ற அலங்கார உபகார அன்னை நான் இங்கு இல்லையா என் மகனே என் மகளே என்ற வார்த்தையை நமக்கு அவள் தந்தவளாக இருக்கிறாய். கண்ணீரோடு இருக்கிறாயா, கவலையோடு இருக்கிறாயா, வருத்தங்கள் சுமந்திருக்கிறாயா, அலங்கார அன்னை உனக்காக காத்திருக்கிறேன் என்று இந்த ஆலயத்தில் நம் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசுவதற்காக அவள் காத்திருக்கிறாள்.
அந்த டிலிமாவில் அன்னையினுடைய உருவத்தை அவர்கள் பார்க்கின்ற பொழுது 2500 முறை அதை ஜூம் செய்து பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு உருவங்களாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். அங்கே பல மனிதர்களினுடைய பின்பங்கள் இருக்கிறது. அந்த குவாதலப் அன்னையினுடைய அந்த திருவுருவத்தில் இத்தனை பின்பங்கள் இருக்கிறது என்றால் அதை நாம் ஒரு அடையாளமாக எடுத்துக்கொள்ளலாம். அன்னை தந்த அடையாளத்தில் நாம் ஒவ்வொருவரும் அங்கே இருக்கிறோம். நம் உரு அங்கே பதிக்கப்பட்டிருக்கிறது. என் அன்பு மகளும் என் அன்பு மகனும் என்னோடு இருக்கிறீர்கள், உன் அன்னை நான் இங்கு இருக்கிறேன் என்ற வார்த்தையை நம் அன்னை சொல்வதாக எடுத்துக்கொள்ளலாம். இவர்களுக்கெல்லாம் நம்முடைய வாழ்வில் என்ன அக்கறை இருக்கிறது? வார்த்தைகளால் செல்லுகின்ற இடமெல்லாம் நம்முடைய வாழ்வை சீரழிக்கிறார்கள். ஒருவரினுடைய வாழ்வை கட்டி எழுப்புவதற்கு யாரும் முன் வருவதில்லை. காயப்படுத்துவதென்றால் வரிசையில் கங்கணம் கட்டி கொண்டு வருகிறார்கள். ஒரு குழந்தைக்கு நற்பெயர் எடுத்து சென்று அந்த பிள்ளை உயர்ந்து வருகின்ற போது நாம் சொல்லுகின்ற அந்த வன்முறை வார்த்தைகள், இவனை தெரியாதா, இவளை தெரியாதா, இவள் குடும்பத்தை தெரியாதா, எத்தனை வன்மமிக்க வார்த்தைகள் இவை. இவை யாவற்றையும் கேட்கின்ற பொழுது வளர்ந்து வருகின்ற அந்த குழந்தை கண்ணீர் வடித்து காயப்பட்டு நிற்குமே. நான் தாழ்நிலையில் இருந்தபோது என்னை தூக்கிவிட யாரும் இருக்கவில்லையே, நான் ஒவ்வொரு நாளும் கடினப்பட்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்ற பொழுது என்னோடு நிற்பதற்கு யாரும் இல்லையே. என்னுடைய வாழ்வில் இரவு நேரங்களில் என் தலையணையை நான் கண்ணீரால் நிரப்பிய போது என் கண்ணீர் துடைக்க ஒரு கரமும் நீளவில்லையே. ஆனால் இன்று நான் வளர்வதை பார்த்து, என்னுடைய வளர்ச்சியை பார்த்து இவர்கள் மட்டம் தட்டுகின்ற இந்த வன்முறை வார்த்தைகளை சொல்வதன் மூலம் என்ன சொல்லுகிறார்கள்? காயங்களுக்கு கூட நீங்கள் மருந்திட வரவில்லை, ஆனால் காயப்படுத்துவதற்கு மட்டும் ஏன் வருகிறீர்கள் என்ற எண்ணம் இங்கிருக்கின்ற அனைவரிலும் இருக்கும். நம் அன்னையினுடைய வாழ்வில் நாம் இந்த நிலையை பார்ப்பதற்கு முன்பாக வரலாற்றின் பக்கங்களை நாம் திரும்பி பார்ப்போம். நம்முடைய விவிலியத்தில் எங்கெல்லாம் வன்முறை வாக்கியங்கள் தலைவிரித்தாடின, வீழ்ச்சிக்கு வழிவகுத்தன என்று பார்க்கலாம். ஏனென்றால் தொடக்கத்தில் கடவுள் இந்த உலகை மென்முறையால் நிரப்ப விரும்பினார். அவர் அங்கே படைப்புகளை தந்தார், நீரில் வாழுகின்ற உயிரினங்கள் அனைத்தையும் தந்தார். அனைத்திற்கும் மணிமகுடமாக ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்குகிறார். அவருடைய சிந்தை மென்முறையால் இந்த உலகை நிரப்புவது. ஆனால் நாம் பாவத்தினுடைய பிடியில் விழுவதைப் போல சாத்தானினுடைய வார்த்தைகளுக்கு ஏவாள் செவி மடுக்கிறாள்.
நான் கடவுளுக்கு நிகராக வர வேண்டும் என்று நினைக்கிறார். கடவுளுக்கு நிகராக ஒரு படைப்பு வந்திட முடியுமா? படைத்தவனுக்கு நிகராக ஒரு படைப்பு மாறிட முடியுமா? அங்கேதான் வீழ்ச்சி துவங்குகிறது. வன்முறை என்கின்ற உணர்வு உள்ளத்தில் எழுகிறது. ஆண்டவர் படைத்த இந்த மென்மையான உலகு வன்முறையின் பாதையில் கடந்து செல்லுகிறது. ஆண்டவரினுடைய அருளால் வாழ வேண்டிய மனித இனம் ஜென்ம பாவத்தின் பிடியில் விழுகிறது. விழுந்தவர்களினுடைய பிள்ளைகள் நிலையை பார்க்கிறோம். அவருடைய பிள்ளைகள் காயினும் ஆபேலும் சகோதரர்கள் என்றால் ஒருவரோடு ஒருவர் ஒன்றித்து நிற்க வேண்டும் என்கின்ற நிலையை தாண்டி ஒருவனினுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் வன்முறை உணர்வு தாங்குகிறான் இன்னொரு சகோதரன். என் சகோதரனை கடவுள் ஏற்றுக்கொண்டார் என்ற மகிழ்வு அவனிடமில்லை. மாறாக அவனினுடைய உணர்வு முழுமையுமாக வன்முறை உணர்வு தாங்கி நிற்கின்றது. எனவே அவன் கத்தி எடுக்கிறான், சகோதரனினுடைய இரத்தத்தை நிலத்தில் சிந்துவதற்கு காரணமாகிறான். அன்புக்குரியவர்களே, தாய் வழி வந்த பாவம் பிள்ளைகளை கடந்து தலைமுறைக்கும் கடந்து வருகிறது. இஸ்ரேல் என்னும் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனத்தை கடவுள் தன் சொந்த இனமாக மாற்றி நின்றபோது அவர்களை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி வந்த யாவே கடவுளை மறந்து பாகால் தெய்வங்களுக்கு வன்முறை வழிபாட்டிற்குள்ளாகிறார்கள். என்னை படைத்தவரை, பராமரித்தவரை, பாதுகாத்து வழிநடத்தி வருபவரை ஒவ்வொரு நிலையிலும் நான் விழுகின்ற பொழுது தாங்கி நிற்கின்ற என் கடவுளை மறந்து நான் வன்முறையினுடைய உணர்வை தாங்கி வழிபாட்டிலும் வன்முறை புகுத்துகிறேன். கடவுளிடமிருந்து விலகிச் சென்றேன். அடுத்ததாக இந்த நிலை தாண்டி அரசியல் ஆதிக்கம், அதே போல ஒவ்வொரு நிலையிலும் பணக்காரன், ஏழை, அவன் என் இனத்தவன், அவன் என் ஜாதி, அவன் என் மொழியினன் என்று ஒவ்வொரு நிலையிலும் வன்முறையால் இந்த உலகம் நிரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வன்முறை சொற்கள் நிறைந்த உலகில்தான் அலங்கார உபகார அன்னை நமக்கு சொல்கிறாள், மென்முறையால் இந்த உலகை நிரப்புங்கள் என்று. அவள் வார்த்தையால் மட்டுமல்ல, வாழ்வாலும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாள். ஒரு தாய் எலிசபெத், அவளினுடைய வாழ்வில் வன்முறை சொற்கள் காயப்படுத்துகின்றன. நீ மலடி, நீ குழந்தை பெற தகுதி இல்லாதவள், நீ இந்த உலகத்திலிருந்து ஒதுக்கப்பட்டவள், மூத்த வயதினர் ஆண்டவரினுடைய அருளை பெற தகுதி இல்லாதவள், நீ சபிக்கப்பட்டவள், உனக்கு குழந்தை இல்லை என்று வன்முறை சொற்களால் இந்த உலகம் எலிசபெத் அம்மாளை ஒதுக்கிய போது அன்னை அவள் நம் அலங்காரத்தாய் தேடிச் செல்கிறாள், நாடிச் செல்கிறாள், அவளினுடைய காயங்களுக்கு மருந்திடுகிறாள். இந்த உலகம் வன்முறையால் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நாடி தேடி சென்று அந்த தாயோடு தங்கியிருந்து அவளினுடைய அந்த உள்ள காயங்களுக்கு மருந்திட்டு திரும்பி வருகிறாள் நம்முடைய அலங்காரத்தாய்.
ஒரு குடும்பம் நன்முறையில் வாழ்ந்தால் நாம் அவர்களை கண்டுகொள்வதில்லை. ஏதேனும் ஒரு தவறு ஒரு குடும்பத்தில் நிகழ்ந்துவிட்டால் நம்முடைய வார்த்தைகள் எத்தனை வன்மம் தாங்கி இருக்கும் என்பதை கானாவூர் திருமண விழாவில் அன்னை அனுபவிக்கிறாள். அன்னை உடனே அந்த காயப்பட்ட இல்லத்தை தேடிச் செல்கிறாள். தேடிச் சென்றவள் அந்த குடும்பத்தினுடைய காயங்களுக்கு மருந்திடுபவளாக மாறிப்போகிறாள். உன்னுடைய பிள்ளைக்கு நீ ஏற்பாடு செய்த இந்த திருமணத்தில் தீர்வுபட்டு நிற்கின்ற, குறைபட்டு நிற்கின்ற, இல்லாமல் போன அந்த ரசம் உன்னுடைய குடும்பத்தினுடைய பெயரை வீழ்த்தாட்டும் என்று கவலை கொள்ளாதே. அன்னை நான் இருக்கிறேன், என்னுடைய மகன் இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று தன்னை முன்னிலைப்படுத்தாது தன்னுடைய தனையனை முன்னிலைப்படுத்துகிறாள் அன்னை. ஆண்டவரிடம் தன்னுடைய பிள்ளைகளினுடைய கண்களை திருப்புகிறாள். அங்கே முதல் அற்புதத்தை ஆண்டவர் ஒரு வன்முறையால் தாக்கப்பட்ட ஒரு குடும்பத்தினுடைய காயத்தை போக்குவதற்கு மென்முறை அற்புதத்தை நிறைவேற்றுகிறார் அன்னையினுடைய பரிந்துரையால். அன்புக்குரியவர்களே, இத்தகைய வாழ்நிலையில் இந்த உலகம் வன்முறையின் பிடியில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது நம்முடைய குடும்பங்களை நினைத்து பார்ப்போம், நம்முடைய குழந்தைகளை நினைத்து பார்ப்போம், உறவுகளை நினைத்து பார்ப்போம், நம்முடைய சுற்றத்தை நினைத்து பார்ப்போம். ஒவ்வொரு நிலையிலும் உன்னால் முடியாது, உனக்கு தெரியாது, நீ முட்டாள், உனக்கு திறமைகள் கிடையாது என்று எத்தனை வன்மம் மிக்க வன்முறையான சொற்கள். ஒரு குழந்தை அழகாக இருக்கிறது என்றால் ஏன் இந்த பசபசப்பு என்று சொல்கிறோம்? ஏன் உனக்கு இத்தனை அரிதாரம் என்று சொல்கிறோம்? இத்தனை அரிதாரம் பூசிவிட்டு நீ தெருவில் என்ன செய்து கொண்டிருக்கிறாய், ஆடம்பரமாக அலங்கரித்து திரிகிறாய் என்று சொல்கிறோம். கடவுளினுடைய அருளை பெற்ற ஒரு குழந்தையை பாராட்டுவதற்கு பதிலாக வன்மத்தால் குழந்தையை காயப்படுத்துகிறோம். அடுத்த நிலையில் ஒரு குழந்தையை காணுகின்ற பொழுது நாம் நம்முடைய வீட்டு பிள்ளைகளை பிறர் வீட்டு பிள்ளைகளோடு ஒப்புமைப்படுத்தி பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை நாம் காயப்படுத்துகிறோம். அவனை பார், அவனுடைய படிப்பை பார், அவன் திறமையை பார், அவனுக்குரியதை அவன் செய்து கொள்ளட்டும். உங்கள் பிள்ளைகளை காயப்படுத்த அல்ல, மாறாக காயம் தாங்கி நிற்கின்ற உங்களினுடைய பிள்ளைகளினுடைய வாழ்வை கட்டி எழுப்புவதற்கு நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அடுத்ததாக பல உறவுகள் இன்னும் ஒற்றை வன்முறை வார்த்தையால் பிரிந்து நிற்கிறது. இத்தனை உள்ளங்கள் பிரிந்து நிற்கின்ற பொழுது நாம் குதூகலித்தலாகாது. ஏனென்றால் வன்முறைகள் வார்த்தைகளால் வருகின்ற பொழுது அந்த வன்முறை தீயில் குளிர்காய்வது நலம் அல்ல. இதைத்தான் அன்னை சொல்கிறாள். நம் அலங்கார உபகார அன்னை, நாம் அவளினுடைய நாமம் தாங்கி நிற்கின்ற பொழுது, அவளினுடைய பரிந்துரையில் வாழுகின்ற பொழுது அன்னை நாம் பிரிந்திருப்பதையும் வன்மம் கொண்டிருப்பதையும் விரும்புபவள் அல்ல.
தன் பிள்ளைகள் மென்மையான பாதையில் தங்கள் குடும்பத்தினுடைய வாழ்வை நகர்த்தி செல்ல வேண்டும் என்று ஆவல் கொள்பவளாக இருக்கிறாள். அவளை இந்த உலகம் அருள் நிறைந்தவளே என்று சொல்கிறது என்றால், அவள் இந்த வன்முறை சொற்கள் நிறைந்த இந்த உலகை மென்முறையால் நிரப்புவதற்காக வந்தவள், நமக்கு முன்மாதிரியாய் இருப்பவள். அன்னையை நாடி தேடிச் செல்கின்ற பொழுது அலங்கார தாயே என்று இந்த ஆலயத்தின் கதவுகளை தேடிச் சென்று அங்கே அவள் முன்னால் முழங்காலிட்டு இருக்கும்போது வெறுமனே ஜெபங்களை கேட்காதீர்கள், வேண்டுதலை கேட்காதீர்கள், எல்லாவற்றிற்கும் வேண்டும் வேண்டும் என்று வன்முறை சிந்தனைகளால் உங்களை நிரப்பிக் கொள்ளாதீர்கள். மாறாக அன்னையே, உமை போன்று வாழ்ந்து உம் மகனினுடைய அருகாமையை பெற்று நாங்களும் எங்கள் வாழ்வில் உயர்ந்து வருவதற்கு வன்முறை நீங்க பெற்ற மென்முறையால் நிரப்பப்பட்ட உலகை உருவாக்குவதற்கு அருள்தாரும் என்று கேளுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக எம் பரிந்துரை துணையாக அலங்கார உபகார அன்னையே என்றும் உடன் வாருங்கள் என்று சொல்லுங்கள். அப்பொழுது அன்னை அவள் நம் கண்ணீர் துடைத்து கரம் பிடித்து காயங்களை குணப்படுத்தி அவளினுடைய மகன் இயேசுவிடம் நம்மை அழைத்துச் செல்வார். அலங்கார அன்னை தன் பரிந்துரையால் நம்மையும் நம் குடும்பங்களையும் நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென்.